அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது வந்து ஒரு வாசனை திரவியத்திலேயே வந்து ஒருத்தவங்களோட துன்பம் கஷ்டம் எல்லாம் விலக முக்கியமாக நீங்கள் அந்த அந்த வாசனை திரவியம் வந்து அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். அந்த பொருள் இல்லாமல் எந்த ஒரு தெய்வங்களும் கிடையவே கிடையாது. கம்பல்சரி வந்து அந்த வாசனை திரவியம் வந்து முதல் இடத்துல நிற்கும். அதுக்கு பேர் வந்து புனுகு. புனுகு வந்து முதல் இடம். அதுக்கப்புறமா தான் எல்லாமே ஜவ்வாது, சந்தன அத்தரு மாதிரி சொல்லிக்கினே போகலாம். ஆனால் ஃபஸ்ட்டு குவாலிட்டி அதெல்லாம் கெமிக்கலாக வரும். ஜவ்வாது அத்தர்லாம் வந்து லிக்விடில் வந்து ஒரு கெமிக்கல்லாம் சேர்ப்பாங்க. அது வந்து ஒருத்தொருத்தவங்க ஒத்துக்கும், ஒருத்தொருத்தவங்களுக்கு அலர்ஜி வரும். நிறைய பேர் ஜவ்வாது பொடியை வந்து தண்ணியில் குழைச்சி உடம்புல தடவிப்பாங்க. முருகப்பெருமானோட சந்தனத்தில் முதல் இடம் இந்த புனுகம் ஜவ்வாதம். பழனிலெல்லாம் போனீங்கன்னா சந்தனம் வந்து வாசனையாக இருக்கிற காரணம் என்னென்னா அவங்க லிக்விடில் வந்து கலந்து அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதெல்லாம் கோயிலோட சம்மந்தம் சம்மந்திச்சது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒருத்தவங்களோட கஷ்டங்கள் வந்து விலக ஃபஸ்ட்டு நம்ம ஒருத்தவங்க ஒருத்தவங்க உடம்புல வந்து தெய்வம் எப்படி வருவாங்க, ஒருத்தவங்களுக்கு வழி நடத்துறதுக்கு தெய்வம் எப்படி வருவாங்க. நான் ஒரு விஷயம் உதாரணம் சொல்கிறேன். யாரும் மனசை வந்து புண்பத்துற மாதிரி நான் சொல்லல. நம்ம உடம்புல நல்ல ஒரு வாசனை வந்தாதான் லக்ஷ்மி கடாச்சாரமே கிடைக்கும். எல்லா தெய்வங்களும் நம்ம கிட்ட வருவாங்க. வேர்வை வாசனை வரக்கூடாது. எல்லாருக்குமே வேர்வை வாசனைன்றது ஒன்று வரும். வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுவே மணக்கிற மாதிரி வசீகரம். அதை ஏற்படுத்திக்கிறதுக்கு ஏதோ ஒரு பர்ஃப்யூம்லாம் அடிப்பாங்க. பட் அதெல்லாம் வந்து கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டு கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதை யூஸ் பண்ணும்போது என்னென்ன ஒரு நன்மை கிடைக்கும், பண வரவு கிடைக்கும். தொழிலில் அந்த கெல்லாப்பெட்டியில் வந்து இந்த புனுகை வந்து லைட்டாக தடவி விடுங்க. வாசனை இருக்கிறதுல தான் தெய்வங்களும் இருக்க இருப்பாங்க. புனுகுக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. வசீகரத்தை ஈர்க்கிற சக்தி அதிகமாக இருக்குது. புனுகு வந்து சிவபெருமானுக்கு முக்கிய இடம், பெருமாளுக்கு முக்கிய இடம். ஏன்னா பெருமாளோட நாமத்தில் வந்து தடவுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் தான் அபிஷேகமே நடக்கும் பெருமாள் கோயிலில். அப்படி போது அந்த புனுகுக்கு எவ்வளோ மகத்துவம் கொடுப்பாங்க வாசனை திரவியத்துக்கு. சிவபெருமானுக்கு காலபைரவருக்கு வந்து நம்ம எதனா ஒரு கோரிக்கை நடக்கணும்னா இது காலபைரவரோட காதில் வந்து தடவுவாங்க புனுகை. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன்னா புனுகுக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கு. தெய்வத்தை இழுக்கிற சக்தி வந்து புனுகுக்கு மட்டும் உண்டு, வேற எந்த வாசனை திரவியத்துக்கும் கிடையாது. நான் காமிக்கிற புனுகை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது வந்து இதே மாதிரி புனுகை வந்து நீங்கள் வாங்கி இவ்வளோலாம் அப்ளை பண்ண தேவையில்ல. கொஞ்சமாக லைட்டாக நீங்கள் வந்து உடம்புல கையில் தேய்ச்சி உங்கள் கையில் வந்து ரேகையே மாறும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், யோகத்தை தரும், பண வரவு இருப்பணும், எதிரிங்க தொல்லை இருக்காது. ஒரே ஒரு பொருள் தான், ஆனால் அத்தனை வேலையும் பண்ணோம். புனுகு வந்து நல்ல சும்மா தடவி பார்த்தீங்கன்னா அந்த வாசனை போக போகாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் ஒரிஜினல் புனுகு. கடைங்களில் கேளுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிராம் வாங்கிக்கோங்க. ஒரு கிராமே வாங்கி சின்னதாக ஒரு சின்ன ஒரு ஊதுவத்தி குச்சியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து கையில் தடவி நல்லா ட்ரெஸ்ஸில் தடவிக்கோங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ஒரு கிராம் புனுகு எவ்வளோ இருக்கும் கடையில் போயிட்டு, ஏன்னா நீங்கள் வெறுமையாக போயிடக்கூடாது. கடையில் கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் மூவாயிரத்தி எழுநூறுபா இருக்கும் அந்த புனுகு. சிகப்பு கலரில் இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த புனுகை என்னதான் சோப் போட்டு கழுவுனாலும் போகவே போகாது. வசீகரத்தில் அற்புதமான ஒரு வசீகரத்தை ஏற்படுத்தி தரும். ஜனவசியம், ராஜவசியம், சகலவாத சகலவிதமான வசியத்தை ஏற்படுத்தி தரும். ஏன்னா இது பூனையிலேருந்து வர ஒரு விஷயம். புனுகு பூனைன்றது நம்ம கடையை இப்போ நம்ம வளர்க்குற பூனை கிடையாது. இதுக்குன்னு ஒரு பூனை இருக்குது. அது வந்து காட்டில் இருக்கும் அந்த பூனை. இந்த மாதிரி பொருளை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் உங்கள் கையில் இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்க சிறந்த வழி இந்த வசிய புனுகு பொருளை வாங்கிங்க. பேஸ்ட்டெல்லாம் வாங்கக்கூடாது, பத்து வாட்டி சொல்கிறேன். பத்து ரூபாய் இருபது ரூபாயில் கிடைக்கிறது பேஸ்ட்டு. மெழுகுல வந்து ஏதோ ஒரு வாசனை திரவியத்தை போட்டு அதுதான் புனுகுன்னு சொல்லுவாங்க. அது கிடையவே கிடையாது. புனுகு வந்து உங்களுக்கு கிளாரிட்டி காமிக்கிறதுக்கு. இதை வந்து நீங்கள் கெல்லாப்பேட்டையிலையோ தொழில் பண்ணுற இடத்துலையோ இல்லை நீங்கள் எதனா ரியல் எஸ்டேட் எதனா பண்ணுறீங்களோ லைட்டாக தடவுங்க கையில். இந்த லைட்டாக ரெண்டு கையை வந்து அரைக்கி தடவி உங்கள் ட்ரெஸ்ஸில் தடவி பாருங்கள். ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸாக இருந்தால் கரை பிடிச்சா போகவே போகாது. வசீகரம், பண ஈர்ப்பு, பண வசியம், பணத்தால் பிரச்சனை, லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும். இந்த புனுகு இருக்கிற இடத்துல உங்களுக்குள்ள அந்த புனுகோட வாசனை போக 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 உங்களுக்கு ரிசல்ட் நல்ல நல்லா ரிசல்ட் தெரியும். உள்ளங்கையில் தேய்க்கும் போது உங்களோட தலையெழுத்தே மா மாற்றக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த புனுகு பூனைக்கு இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். இதை எப்போ வாங்கணும்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சுக்கிரவாரிலேருந்து நீங்கள் தேய்க்க ஆரம்பிங்க, அற்புதமாக வேலை செய்யும். அது இல்லைன்னா அஷ்டமியில் பண்ணுங்க. அதுவும் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு ஓரையில் வியாழக்கிழமை பண்ணுங்க. அப்படியும் பண்ண முடியல ஞாயிற்றுக்கிழமை வர பதினொன்று மணி பதினொன்னுலேருந்து பன்னெண்டு மணி. ஏன்னா ரெண்டு ப ரெண்டு கடவுளோட பலமும் கிடைக்கும், சூரியனோட பலமும் கிடைக்கும், குருவோட பலமும் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. பூணு புனுகு பூனையோட இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். இந்த இந்த புனுகை வந்து பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இது வந்து குறைவான விலையில் கடையில் இருக்காது. மூவாயிரத்தி எழுநூறுபா இருக்கும் குறைஞ்சபட்சம். இந்த புனுகை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் செலவு பண்ணுறதோட பல மடங்கு வந்து உங்களுக்கு வருமானத்தை வந்து கூட்டி கொடுக்குற ஒரு பொருளாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.